என்ற அடிப்படையிலே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை அடிப்படை கோரிக்கையாக வைத்திருக்கிறோம் கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்னவென்று கேட்டால் அதாவது பேலட் பாக்ஸ் அதற்கும் கண்ட்ரோல் என்று சொல்லப்படுகின்ற யூனிட் கண்ட்ரோல் அதற்கும் டைரக்டாக இருந்தது இதற்கு இடையிலே இப்பொழுது விவிபேடை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்ற ஒரு புது நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள் இது சட்டத்திற்கு புறம்பானது ஆக அளிக்கின்ற வாக்கு டைரெக்டாக கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போவதுதான் நம்பகத்தன்மையை உருவாக்கும் இடையிலே ஒரு விவி பேடை வைத்து அதிலும் அந்த விவி பேடை வந்து சென் பர்சன்ட் கவுண்டிங்கில் பார்க்க முடியாது என்று சொல்வது மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குகிறது அதோடு மட்டுமல்ல தேர்தல் ஆணையமே இது போன்ற வழிமுறைகள் பின்பற்றினால் ஒன்றிலிருந்து ரெண்டு சதவீதம் வரை எரர் அதாவது வந்து தவறு நடப்பதற்கு வாய்ப்பு என்று அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள் அப்படி ஒத்துக்கொள்கிற போது ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு இரண்டு பர்சன்ட் என்றால் ஏறத்தாழ நாற்பதுலேருந்து நாற்பது ஐம்பதாயிரம் வாக்குகள் கூட வர இருக்கிறது ஆகவே இந்த ஐம்பது நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வாக்கு என்பது ஒரு தொகுதியினுடைய வெற்றியை நிர்ணயிக்க எந்த அளவுக்கு உதவும் என்பது எல்லோரும் அறிந்தோன்று ஆகவே இது போன்று இருக்கிற அதே இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் அதே போல் எதற்கெடுத்தாலும் இங்கே கொடுக்கப்படுகின்ற மனுக்களை மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு சிஐ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பிதான் அனுமதி பெற வேண்டும் என்பது இருப்பதை எளிமைப்படுத்துகிற வகையில் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு டெலிகேஷன் ஆஃப் பவர் அதை அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்து விரைவில் ஏதாவது கொடுக்கப்படுகிற புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும் எளிதிலே எடுத்து பரிகாரம் காண முடியும் என்பதற்காக அதையும் எளிவுபடுத்த வேண்டும் என்று ஒரு பதினைந்து பக்கத்தில் அடங்கிய மனுவை கொடுத்திருக்கிறோம் உங்களுக்கும் அதை தருகிறோம் நடுவில் வைக்கிறாங்க அந்த அதாவது கண்ட்ரோல் ரூம் கண்ட்ரோல் இது நினைச்சா அதை டேம்பர் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும் ஸோ இல்லாத ஒன்றை திடீர்னு கொண்டாடுறாங்கன்னா இணைக்கப்படுது அப்படி பண்ணுகிற போது எல்லாருக்கும் சந்தேகம் வருது ஏற்கனவே இருந்ததுக்கு நடுவில் இன்னொன்று ஸோ அதை நீங்கள் ஏன் தோட்ட ஏதோ ஒரு அல்டீரியர் மோட்டிவோடு அதை பண்ணுறீங்க என்று எல்லாருக்கும் சந்தேகம் வரதான் செய்யும் அந்த சந்தேகத்தை போக்குவதற்கு தேர்தல் ஆணையம் இதுவரை திருப்திகரமான எந்த பதிலையும் சொல்லவில்லை கண்ட்ரோல் யூனிட் டேரெக்டாக போக வாக்களித்தால் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போவாங்க இடையிலே பொழுது யூனிப்பு விவி பேடாக விற்கிறாங்க தட் கேன் பி டாம்பேடு வெரி ஈஸ்னி ஓகே அதெல்லாம் நாங்கள் கேட்குறோம் எந்த ஃபேஸில் வைக்கணுன்னா ஏன்னா எந்த ஃபேஸில் வைச்சாலும் நாங்கள் சந்திக்க தயார் அதனால அதை பற்றி நாங்கள் கேட்கல அந்த கொஸ்டின் தட்டு நதை அதை நாங்கள் கேட்கவே இல்லைங்க எத்தனை கட்டை வைச்சாலும் நாங்கள் சந்திக்க தயார் சென்னையில் தலைமை தேர்தல் ஆணையருடன் நடந்த ஆலோசனைக்கு பிறகு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தும் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக அவர் தெரிவித்திருந்தார்